கண்ணோட்டத்தை மாற்றுதல். ஒரு காலத்தில் ஒரு வயதான மூதாட்டி எப்போதும் அழுது கொண்டே இருந்தார். அவரது மூத்த மகள் குடை விற்கும் வியாபாரிக்கு மணம் முடித்திருந்தார். இளைய மகள் நூடுல்ஸ் விற்கும் வியாபாரிக்கு மணம் முடித்திருந்தார். வானிலை நன்றாக இருந்து நாள் முழுவதும் வெயிலாக இருக்கும் போதெல்லாம் அந்த மூதாட்டி அழுது, ஐயோ, வானிலை இவ்வளவு நன்றாக இருக்கிறதே, என் மகளின் கடையில் யாரும் குடை வாங்க மாட்டார்களே, நான் என்ன செய்வேன் என்று நினைப்பார். வானிலை மோசமாகி மழை பெய்தால் அவர் மீண்டும் அழுவார். ஆனால் இந்த முறை தனது இளைய மகளுக்காக, நூடுல்ஸ் வெயிலில் காயவில்லை என்றால் என் இளைய மகளால் அவற்றை விற்க முடியாமல் போய்விடுமே, நான் என்ன செய்வேன்? இப்படியே வானிலை எப்படி இருந்தாலும் அவர் ஒவ்வொரு நாளும் வருத்தப்பட்டு கொண்டே இருந்தார். ஒரு சமயத்தில் மூத்த மகளுக்காக, இன்னொரு சமயத்தில் இளைய மகளுக்காக. ஒரு நாள் அவர் ஒரு துறவியை சந்தித்தார். துறவி அந்த மூதாட்டியை கண்டு இரக்கம் கொண்டு, ஏன் இவ்வளவு மனம் உடைந்து அழுகிறீர்கள் என்று கேட்டார். அந்த பெண் தனது துயரங்கள் அனைத்தையும் அவரிடம் கொட்டினாள். ஆனால் துறவி சிரித்து கொண்டே சொன்னார், உங்கள் சிந்தனையை மட்டும் மாற்றுங்கள். வானிலையை உங்களால் மாற்ற முடியாது அல்லவா? வெயில் பிரகாசமாக இருக்கிறது. என் இளைய மகளின் நூடுல்ஸ் நன்றாக காய்ந்து அவளது வியாபாரம் செழிக்கும் என்று சந்தோஷப்படுங்கள். மழை பெய்யும் போது உங்கள் மூத்த மகளின் குடைகளைப் பற்றி யோசியுங்கள். பாருங்கள், மழை பெய்கிறது, என் மகளின் குடைகள் நிச்சயமாக நன்றாக விற்கும் என்று மகிழ்ச்சி அடையுங்கள். அந்த மூதாட்டி இந்த ஆலோசனையை கேட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். துறவிக்கு நன்றி சொல்லி அவரது பரிந்துரையின்படி செயல்படத் தொடங்கினார். அன்று முதல் அவர் அழுவதை நிறுத்திவிட்டார். மாறாக எப்போதும் தனது மகள்களுக்காக மகிழ்ச்சி அடைந்தார். நீதி சூழ்நிலைகளை உங்களால் மாற்ற முடியாவிட்டால் அவற்றின் மீதான உங்கள் அணுகுமுறையை மாற்றிக்கொள்ளுங்கள். ஒருவருக்கு இழப்பாக இருப்பது மற்றவருக்கு லாபமாக இருக்கும். எனவே இழப்பை பற்றி மட்டும் கவலைப்படாமல் உங்களுக்கு கிடைக்கும் லாபத்தை கண்டு சந்தோஷப்படுங்கள். இது போன்ற கதைகளுக்கு Kadhaigal Arambam சேனலை Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.